ஃபைனலி ஒரு அஃபிஷியலான அப்டேட் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை பற்றி வந்து கிடச்சிருக்கு. ஸோ நாம் எத்தனை நாளாக படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும், பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும், இல்லை டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகும், அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகும், அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் பேசிக்கொண்டு இருந்தோம். லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து சின்னதாக தகவல் வந்துச்சு, அங்கே நியூஸ் வந்துச்சு, இங்கே நியூஸ் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம சொன்னது எல்லாமே வந்து உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்து படத்தில் நடித்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பக்காவான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. அஜித் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரு வருடம் மேலே வந்து ஆகிடுச்சு. ஆனாலுமே வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க. சில பேர் வந்து இணையதளத்தில் பயங்கரமாக கலாய்த்து கொண்டு வருகிறார்கள். ஸோ துணிவும் வாரிசும் ஒரே நாள் தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த வாரிசு படத்தோட ஹீரோ வந்து அடுத்தடுத்து ரெண்டு படத்தை முடிச்சுட்டு தன்னோட அதுக்கு அடுத்து மூன்றாவது படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் துணிவை முடிச்சுட்டு இன்னுமே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை கூட இன்னுமே வந்து சொல்லலை. ஸோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கேள்வி கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக லைக்கா நிறுவனத்தை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறார்கள். ஸோ ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்பு வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் தோல்வி திரைப்படங்களாக அமைந்ததால் விடாமுயற்சியும் அதே மாதிரி நினைச்சிட்டு ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிறீங்களா அப்படிங்கிற பயங்கரமான கேள்விகள் பரவியது. அதே சமயம் வந்து எல்லாரும் பேசிக்கொண்டு இருந்தது என்னென்னா, கடந்த ஒரு வாரமாக விடாமுயற்சி திரைப்படம் வந்து அஃபிஷியலாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் வந்து பேசிக்கொண்டு வந்தார்கள். இதுக்கான அப்டேட்டும் வந்து இந்த வார இறுதிக்குள், அப்படி இல்லைன்னா வந்து 2 வார இறுதிக்குள் வந்து கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதெல்லாம் தாண்டி விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர், அதாவது இந்த வாரம் செப்டம்பர் 19ஆம் தேதி, அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு பேசப்பட்டது. இது சம்மந்தமாக நாமளும் வந்து வீடியோ போட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ லைக்கா நிறுவனம் வந்து வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் விடாமுயற்சி ரிலீஸ் டேட்டை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ லைக்கா நிறுவனம் ஒரு 70% வந்து இந்த ஒரு டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. அதை தான் வந்து ஒரு முக்கிய நடிகர் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அஃபிஷியலாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து லைக்கா நிறுவனம் இந்த படத்தை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு அடி வந்து விழும். ஏற்கனவே அமரன் திரைப்படம் தீபாவளிக்கு வந்து வருகிறது. அதனால் விடாமுயற்சி திரைப்படம் கண்டிப்பாக தீபாவளிக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியாகிவிட்டது. ஸோ வந்து இப்போ யார் அந்த நடிகர் அப்படின்னு தான் பேச போகிறோம். ஸோ அர்ஜுன் அவர்களுக்கு தான் ரிவீல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சைமா அவார்டு 2024 நடந்தது. இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் பல நடிகர்கள் கலந்து கொண்டார்கள். ஸோ அர்ஜுன் அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான விருது, சிறந்த வில்லனுக்கான விருது வந்து கிடைக்கப்பட்டது. லியோ திரைப்படத்துக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த விருதை வாங்கிட்ட அப்புறமா அர்ஜுன் அவர்கள் சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து அப்போ வந்து அர்ஜுன் அவர்கள் சொன்னது, விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் வந்து டிசம்பர் மாதம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கான அப்டேட் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து இந்த ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ விடாமுயற்சி திரைப்படம் தீபாவளிக்கு கிடையாது. ஸோ இந்த வருட டிசம்பர் மாதம் விடாமுயற்சி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அர்ஜுன் அவர்கள் தன்னோட வாயால் வளரிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி திரைப்படத்தோட இந்த ஒரு ரிலீஸ் டேட்டோட கிளிம்ஸும் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அது வந்து சொன்ன மாதிரி செப்டம்பர் 19, அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அந்த கிளிம்ஸை வச்சு நம்ம ஒரு மாதம் வந்து ஓட்டணும். அதுக்கப்புறம் தான் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ரைலர் அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? அர்ஜுன் அவர்கள் சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அஜித் சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ஃபைனலி ஒரு அஃபிஷியலான அப்டேட் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை பற்றி வந்து கிடச்சிருக்கு. ஸோ நாம் எத்தனை நாளாக படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும், பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும், இல்லை டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகும், அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகும், அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் பேசி கொண்டு இருந்தோம். லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து சின்னதாக தகவல் வந்துச்சு, அங்கே நியூஸ் வந்துச்சு, இங்கே நியூஸ் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம சொன்னது எல்லாமே வந்து உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்து படத்தில் நடித்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பக்காவான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. அஜித் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரு வருடம் மேலே வந்து ஆகிடுச்சு. ஆனாலுமே வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க. சில பேர் வந்து இணையதளத்தில் பயங்கரமாக கலாய்த்து கொண்டு வருகிறார்கள். ஸோ துணிவும் வாரிசும் ஒரே நாள் தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த வாரிசு படத்தோட ஹீரோ வந்து அடுத்தடுத்து 2 படத்தை முடிச்சுட்டு தன்னோட அதுக்கு அடுத்து மூன்றாவது படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் துணிவை முடிச்சுட்டு இன்னுமே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டு கூட இன்னுமே வந்து சொல்லலை. ஸோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கேள்வி கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக லைக்கா நிறுவனத்தை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறார்கள். ஸோ ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்பு வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் தோல்வி திரைப்படங்களாக அமைந்ததால் விடாமுயற்சியும் அதே மாதிரி நினைச்சிட்டு ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிறீங்களா அப்படிங்கிற பயங்கரமான கேள்விகள் பரவியது. அதே சமயம் வந்து எல்லாரும் பேசிக்கொண்டு இருந்தது என்னென்னா, கடந்த ஒரு வாரமாக விடாமுயற்சி திரைப்படம் வந்து அஃபிஷியலாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் வந்து பேசிக்கொண்டு வந்தார்கள். இதுக்கான அப்டேட்டும் வந்து இந்த வார இறுதிக்குள், அப்படி இல்லைன்னா வந்து 2 வார இறுதிக்குள் வந்து கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதெல்லாம் தாண்டி விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர், அதாவது இந்த வாரம் செப்டம்பர் 19ஆம் தேதி, அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு பேசப்பட்டது. இது சம்மந்தமாக நாமளும் வந்து வீடியோ போட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ லைக்கா நிறுவனம் வந்து வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் விடாமுயற்சி ரிலீஸ் டேட்டை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ லைக்கா நிறுவனம் ஒரு 70% வந்து இந்த ஒரு டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. அதை தான் வந்து ஒரு முக்கிய நடிகர் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அஃபிஷியலாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து லைக்கா நிறுவனம் இந்த படத்தை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு அடி வந்து விழும். ஏற்கனவே அமரன் திரைப்படம் தீபாவளிக்கு வந்து வருகிறது. அதனால் விடாமுயற்சி திரைப்படம் கண்டிப்பாக தீபாவளிக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியாகிவிட்டது. ஸோ வந்து இப்போ யார் அந்த நடிகர் அப்படின்னு தான் பேச போகிறோம். ஸோ அர்ஜுன் அவர்களுக்கு தான் ரிவீல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சைமா அவார்டு 2024 நடந்தது. இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் பல நடிகர்கள் கலந்து கொண்டார்கள். ஸோ அர்ஜுன் அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான விருது, சிறந்த வில்லனுக்கான விருது வந்து கிடைக்கப்பட்டது. லியோ திரைப்படத்துக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த விருது வாங்கிட்ட அப்புறமா அர்ஜுன் அவர்கள் சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து அப்போ வந்து அர்ஜுன் அவர்கள் சொன்னது, விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் வந்து டிசம்பர் மாதம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கான அப்டேட் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து இந்த ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ விடாமுயற்சி திரைப்படம் தீபாவளிக்கு கிடையாது. ஸோ இந்த வருட டிசம்பர் மாதம் விடாமுயற்சி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அர்ஜுன் அவர்கள் தன்னோட வாயால் வளரிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி திரைப்படத்தோட இந்த ஒரு ரிலீஸ் டேட்டோட கிளிம்ஸும் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அது வந்து சொன்ன மாதிரி செப்டம்பர் 19, அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அந்த கிளிம்ஸை வச்சு நம்ம ஒரு மாதம் வந்து ஓட்டணும். அதுக்கப்புறம் தான் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ரைலர் அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, அர்ஜுன் அவர்கள் சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அஜித் சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ.